நாட்டில் நக்சல் தீவிரவாதத்தை முழுவதுமாக ஒழித்தே தீருவேன் என மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கான அதிரடி நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகிறார். இதுகுறித்து அவர் சமீபத்தில் பாராளுமன்றத்தில் பேசியதாவது: மார்ச் 31, 2026க்குள் நாட்டில் நக்சலைட்டுகள் ஒழிக்கப்படுவார்கள். இந்த பிரச்சினைக்காக போராடி துன்பங்களை தாங்கியவர்களுக்கு மீண்டும் நான் எனது மரியாதையை செலுத்துகிறேன். மாவோயிஸ்டுகளின் தாக்குதல்கள் காரணமாக சில இடங்கள் பின்தங்கி இருக்கலாம். நக்சலைட் பகுதிகளில் சாலை இணைப்பு மற்றும் இணைய அணுகல் மேம்படுத்தப்பட்டுள்ளது. புதிய வங்கிகள் மற்றும் ATMகள் திறக்கப்பட்டுள்ளன. பல இளைஞர்கள் தங்கள் ஆயுதங்களை விட்டுவிட்டு பிரதான நீரோட்டத்தில் இணைந்துள்ளனர். அசாம் போன்ற மாநிலங்களில் தீவிரவாத குழுக்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டுள்ளன. 2004 முதல் 2014 வரை 16,463 நக்சல் சம்பவங்கள் அரங்கேறியது. அதுவே 2014 முதல் 2024 வரை சம்பவங்கள் 53% குறைந்து பாதுகாப்பு வீரர்களின் வீர மரணங்களும் குறைந்திருக்கிறது. நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 300% நிதி அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. NIA, ED மூலம் நக்சல் தீவிரவாதத்திற்கு நிதி வழங்கப்படுவது முழுவதுமாக முடக்கப்பட்டுவிட்டது. 1143 பழங்குடியின இளைஞர்கள் பாதுகாப்பு படையில் இணைக்கப்பட்டனர். கடந்த 5 வருடங்களில் 17 வங்கிக் கிளைகள், 937 ATM இயந்திரங்கள், 5731 அஞ்சல் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றார். முக்கியமாக நக்சல் தீவிரவாதத்தின் கூடாரமாக விளங்கிய சத்தீஸ்கரில் தற்போது அமைதியும் வளர்ச்சியும் திரும்பி வருகிறது. உள்துறை அமைச்சர் amitshaவின் சிறப்பு கவனத்தில் பல அதிரடி ஆபரேஷன்கள் அங்கு அரங்கேறி வருகிறது. சத்தீஸ்கரில் முன்பு பொதுமக்கள் நக்சல் தீவிரவாதத்திற்கு எதிராக பயந்து பயந்து பதுங்கி வாழ்ந்தது போய் இன்று நக்சல் தீவிரவாதிகளே நடுங்கி பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு சமீபத்திய செய்தியே சாட்சியாக அமைந்திருக்கிறது. நக்சல் தலைவன் ஒருவனுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தீவிரவாதி ஒருவன் எங்களுக்கு எந்த இடமும் பாதுகாப்பாக இல்லை என கடிதம் எழுதியிருப்பது எந்த அளவிற்கு amitsha Naxal தீவிரவாதத்தை ஒடுக்கி இருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. amitsha உள்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது உள்நாட்டு அமைதி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போதை மாஃபியா கும்பலுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடதுசாரி தீவிரவாதிகளுக்கும் பொல்லாத காலம் வந்துவிட்டது. இதே வேகத்தில் amitsha சென்றால் மார்ச் 31, 2026க்குள் நக்சல் தீவிரவாதத்தை ஒழிப்பேன் என்று அவர் வைத்திருக்கும் இலக்கை முன்பே அடைந்து விடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.